Welcome to Thamizhanreceips. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெண்டைக்காய் சிப்ஸ் எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், எல்லா சாதத்துக்குமே இந்த சைட் டிஷ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
1/4 கிலோ வெண்டைக்காய் வந்து வாஷ் பண்ணி நம்ம தனியாக எடுத்துக்கலாம். நம்ம இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். சிப்ஸு செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இந்த மேலே உள்ளது ரெண்டுத்தையும் கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் கட் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டில் வந்து இதை நீள வாக்கில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதையே நம்ம ரெண்டாக கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ மசாலாலாம் போடணும். அதுக்காக இதை வந்து ஒரு பவுலில் நம்ம கட் பண்ண வெண்டைக்காவை இது கூட நம்ம போட்டுக்கலாம். லைட்டாக லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் நம்ம போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். அரிசி மாவு 1 டேபிள் ஸ்பூன், கடலை மாவு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் ஜீரகத்தூள் எல்லாமே 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடியாக வச்சாச்சு எண்ணெயில் பொரித்து எடுக்கிறதுக்கு. பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவை இது கூட நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ இது லைட்டாக நம்ம கலரி விட்டுக்கலாம். சாம்பார் சாதம், புளி சாதம், எல்லா சாதத்துக்குமே ரசம் எல்லாத்துக்குமே இந்த சைட் டிஷ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சாப்பிடாதவங்க யாரும் கிடையாது. சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. குழந்தைங்களும் நல்லா சாப்பிடும். இப்போ இதில் எல்லாத்தையும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கருகி போயிடும். இப்போ நமக்கு சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரிச்சது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. லாஸ்ட்டாக அதே எண்ணெயில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அதையும் பொரித்து நம்ம தட்டில் இது மேலே போட்டோம் அப்படின்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.